பெல்லட்டு ப்ளஸ் வந்து பிஆர் சப்ளிமெண்ட்ஸில் அது மேஜராக மில்க் மில்க் ரீப்ளேசரையும் லிவர் டானிக்ஸையும் வச்சு இந்த இளங்குட்டிங்களை எப்படி கம்ஃபர்டபுளாக மேக்ஸிமம் வெயிட் அட்டைன் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறத ஒரு நூறு நாள் சீரிஸ் மாதிரி வாங்கிருக்கோம். பன்னெண்டு கிலோலேருந்து முப்பது கிலோ, அந்த பதினெட்டு கிலோவை நூறு நாளில் கொண்டு வர முடியுமா? சப்ளிமெண்ட்ஸ் வந்து புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த இம்பாக்ட் ஆஃப் சப்ளிமெண்ட்ஸ் அதையும் கொஞ்சம் ஆர்என்டி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
வந்த அன்னைக்கே நான் எல்லாத்துக்கும் லிவர் டானிக் கொடுத்தேன். அது வந்து ஒரு சிக்னிஃபிகண்டான ஒரு ரிசல்ட் இருந்து அது மாதிரி இந்த டேஸ்ட்டுக்கு சீக்கிரம் நல்லா தண்ணி குடிச்சிச்சு.
ம்.
மில்க் ரீப்ளேசர் வந்து இப்போ வாட்டரோட மிக்ஸ் பண்ணி விட்டோம்.
ம்.
இழைச்சிடுச்சுன்னா ஏறுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும்.
ம்.
ஆடுங்களை வந்து இழைக்க விடாம மெயின்டைன் பண்றதுக்கு இந்த மில்க் ரீப்ளேசரோட இம்பாக்ட் வந்து ரொம்ப ஹையான இம்பாக்ட் ஆகும். அஞ்சு அஞ்சு எம்எல் இண்டிவிஜுவலாக வந்து ட்ரென்ச்சரில் போட்டு விட்டாரு. அதுக்கு முன்னாடி வந்து விட்டமின் டானிக் இது எல்லாமே வந்து தண்ணியில தான் மிக்ஸ் பண்ணி வச்சோம். நாலு சப்ளிமெண்ட்ஸ் தான், நாலு தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
நாம் நாங்கள் இன்னும் டிவார்மிங்கும் வேக்சினேஷனும் பண்ணலை. ஆப்ரேஷன் ஹண்ட்ரட்னு ஒரு கேம்பெயின் ஒன்று ரன் பண்ணோம் பிரதர்.
ம்.
அதாவது என்னன்னா நூறு ஆடுக்கு மேலே வளர்க்கணும், என்கிட்ட வளர்க்கறதுக்கான சோர்ஸ் இருக்கு, ஆனால் எனக்கு நாலேஜ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன இன்டர்வியூ மாதிரி வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள பண்ணையாளர்களாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம்பெயின் இருக்கு.
ம். ம்.
வணக்கம் பிரதர், என் பேர் பிரவீன், பிஆர் ஃபீட்ஸ்லேருந்து. இப்போ நம்ம பிஆர் ஃபீட்ஸில் வந்து ஜெனரலாக என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போம்னா பதினஞ்சு கிலோ மினிமம் இருக்கணும், ஆடு இருக்கணும், அப்போ தான் நம்மளால் கம்ஃபர்டபுளாக வளர்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒன்று வந்து அகைன் அண்ட் அகைன் கொடுத்து சொல்லிகிட்டே இருந்தோம். இப்போ கஸ்டமர்ஸ் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, ஆனால் எனக்கு பன்னெண்டு கிலோவில் குட்டி கிடைக்குது, பதிமூணு கிலோவில் குட்டி கிடைக்குது, அதை வச்சு வளர்க்கலாமா, அது ஏன் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அது மாதிரி நிறையா கொஸ்டின்ஸ் வந்து அகைன் அண்ட் அகைன் ரைஸ் ஆகிட்டே இருந்துச்சு. இப்போ நாங்கள் இதில் வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா அந்த பத்து டு பன்னெண்டு அந்த சைஸில் உள்ள குட்டியை எடுத்து ஆர்என்டி பண்ணி இந்த குட்டிங்களை எப்படி கம்ஃபர்டபுளாக வளர்க்குறது அப்படிங்கிற ஒரு ஆர்என்டியில் இது பண்ணியிருக்கோம். அதை பற்றி நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
பிரதர், உங்களுக்குன்னே ஒரு ட்ரேட்மார்க்கான உங்களோட ஃபார்ம் லொக்கேஷன் ஒன்று இருந்துச்சு. ஸோ அதை விட்டுட்டு இப்போ ஷெட் அமைச்சிருக்கீங்க, இதை பற்றி சொல்லி சொல்லுங்கள்.
ஆமாம் பிரதர், அந்த ஷெட்டில் வந்து என்னன்னா அது வந்து கம்ப்ளீட்டாக உள்ளே வளர்க்குற மாதிரி ஷெட் இல்லை, இன்னர் அண்ட் அவுட்டரில் வளர்க்குற மாதிரி இருந்துச்சு.
ம்.
அது வந்து நானும் பிஸ்னஸ்குள்ளே வரத்துக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட வாசி அதில் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணியிருந்தோம். அந்த மிஸ்டேக்ஸ்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஷெட்டை பிரித்து இந்த ஷெட்டை போட்டிருக்கோம்.
ஓகே.
இது வந்து ஒரு ஸ்டார்டருக்கான ஒரு ஷெட்.
ம்.
அதாவது இப்போ நம்மளோட பிளான் என்னன்னா ஒரு ஸ்டார்டிங் லோ பட்ஜெட்டில் ஒரு ஷெட்டு போடணும்னா எப்படி, மீடியம் பட்ஜெட்டில் ஒன்று போடணும் அப்படி, ஹை பட்ஜெட்டில் போடணும்னா அப்படின்னு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஷெட்டு போட போகிறோம்.
ம்.
இதில் வந்து லோ பட்ஜெட்டில் கம்மியான செலவில் கம்ஃபர்டபுளாக ஆடு வளர்க்குறதுக்கு எது மாதிரி ஷெட் அமைப்பு இருக்கணுங்கிறது இது வீடியோலேயே வந்து உங்களுக்கு எவ்வளோ ஷெட்டுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் போட்டேன், என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன்.
இப்போ நீங்கள் ஆர்என்டி பர்பஸ்க்காக இந்த குட்டிங்களை பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, இது என்ன ரேட்டுக்கு வாங்கினா என்ன சைஸில் இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
பிரதர், நான் ஆக்சுவலி வீடியோவில் சொல்கிறது வந்து பதினஞ்சு கிலோ கம்மியாக வந்து குட்டி எடுக்க விடாதுன்னு தான் சொல்லியிருக்கோம்.
ம்.
ஆனால் வந்து நாங்களே இப்போ பன்னெண்டு கிலோவில் எடுத்துருக்கோம். இது ஆவரேஜ் வந்து ஒரு பன்னெண்டு கிலோவில் எடுத்துருக்கோம் பிரதர்.
ம்.
இது மதுரையிலேருந்து வாங்கினது. இது வந்து ஒரு ஆவரேஜ் வந்து ஒரு டுவெல் தௌசண்ட் ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம்.
ஏற்கனவே நம்ம வந்து ஒரு சீரீஸ் பண்ணியிருந்தோம். எப்படின்னா உங்கள் ஃபீடு மட்டுமே வச்சு ஆடுகளை வளர்த்து எந்த அளவுக்கு வெயிட் கெயின் வருதுன்னு சொல்லி பார்த்துருந்தோம். இப்போ இந்த வீடியோ அதே மாதிரி தான் இருக்க போதும்.
ஆமாம் பிரதர், முன்னாடி நம்ம வந்து ஒரு சாம்பிள் சைஸ் வந்து சின்னதாக எடுத்து பண்ணோம்.
ம்.
இந்த இந்த வாட்டி வந்து கொஞ்சம் ஒரு பிக்கர் சைஸில் ஒரு ஐம்பது குட்டி எடுத்துட்டு பிஆரோட ஆர்ஹெச்எஃப் பெல்லட்டு ப்ளஸ் வந்து பிஆர் சப்ளிமெண்ட்ஸில் அது மேஜராக மில்க் மில்க் ரீப்ளேசரையும் லிவர் டானிக்ஸையும் வச்சு இந்த இளங்குட்டிங்களை எப்படி கம்ஃபர்டபுளாக மேக்ஸிமம் வெயிட்டை அட்டைன் பண்ண வைக்கிறது அப்படிங்கிறத ஒரு நூறு நாள் சீரீஸ் மாதிரி வாங்கியிருக்கோம். இந்த குட்டிங்க நம்ம வாங்கினது வந்து ஃபோர்டீன்த் செப்டம்பர் வாங்கியிருக்கோம்.
ம்.
அதுலேருந்து வந்து நம்ம பொங்கலுக்குள்ளே விற்க போகிறோம்.
ஓகே.
இந்த டைம்ஸில் பன்னெண்டு கிலோலேருந்து முப்பது கிலோ, அந்த பதினெட்டு கிலோவை நூறு நாளில் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிற ஒரு டார்கெட் நோக்கி செட் பண்ணிவிட்டு இப்போ கொண்டு வந்திருக்கோம்.
ஓ Okay brother. அதில் வந்து என்னென்னா, இப்போ அதுக்கு இதுக்கு என்னென்னா, முன்னாடி ஃபீடு மட்டுமே வச்சு வளர்த்துட்டு இருந்தீங்க. இப்போ ஃபீடோட லிவர் டானிக்கும் பால் போட்ரியும் உங்களோட.
ஆமாம் பிரதர், இப்போ சப்ளிமெண்ட்ஸ் வந்து புதுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த இம்பேக்ட் ஆஃப் சப்ளிமெண்ட்ஸ் அதையும் கொஞ்சம் ஆர்என்டி பண்ணிட்டு இருக்கோம் பிரதர்.
ம்.
ஆக்சுவலி என்னன்னா, நாங்கள் வந்த அன்னைக்கே நான் எல்லாத்துக்கும் லிவர் டானிக் போட்டேன்.
ம்.
அது வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு ரிசல்ட் இருந்து, அது மாதிரி ஒரு புது புது இன்சைட்ஸ் ப்ளஸ் வந்து புது புது டீட்டெயில்ஸ் அதெல்லாம் கொஞ்சம்.
ம். இப்போ இந்த குட்டி எல்லாமே ஃபோர்டீன் செப்டம்பர் வந்துச்சுன்னு சொல்கிறீங்க. இன்றைக்கி டேட்டுக்கு செவன்டீன் நினைக்கிறேன், செவன்டீன் சிக்ஸ்டீன் தெரியல, ஒரு ரெண்டு நாள் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு நாளில் நீங்கள் ஷெட்டுக்குள்ளே வந்ததுலேருந்து என்னென்னலாம் பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். குவாரண்டைன்லாம் எப்படி பண்ணீங்க? ஏன்னா இது ஒரே ஷெட்டாக இருக்குது, எப்படி பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கண்டிப்பாக பிரதர், இது வந்து ஆல் இன் ஆல் அவுட் சிஸ்டம்ங்கிற ஒரு கான்செப்டில் பண்ணுது.
ம்.
அதாவது இப்போ வந்து இந்த ஷெட்டுக்குள்ளே ஐம்பது ஆடு இருக்குது.
ம்.
இந்த ஐம்பது ஆடு வெளியில் போனதுக்கு அப்புறம் தான் நான் ஒரு ஆடை ஏற்றுவேன்.
ஓகே.
புரியுதுங்களா? நான் நடுவில் ஒரு ஆடு ரெண்டு ஆடு வாங்கி சேர்ப்போம், ரெண்டு ஆடு விற்போம் அப்படின்லாம் கிடையாது. விற்கிறது எப்படி வேணாலும் விற்றுக்கலாம், ஒரு ஒரு ஆடா ரெண்டு ஆடாக விற்றுக்கலாம். ஆனால் இந்த ஐம்பது ஆடு ஏறிடுச்சுன்னா இந்த ஐம்பது ஆடு கம்ப்ளீட்டாக வெளியில் போனதுக்கு அப்புறம் தான் இதில் வந்து அடுத்த ஆடை ஏற்றும்.
ஓகே.
அதனால வந்து இது கம்ப்ளீட்டாகவே குவாரண்டைன் ஷெட்டு, குவாரண்டைன் ப்ளஸ் இதுன்னு இது பண்ணலாம்.
ம்.
ஏன்னா ஒரு பிக் ஃபார்மாக இருக்குது, என்கிட்ட நூறு குட்டி இருக்குது, இப்போ இப்போ ஒரு முப்பது குட்டி வாங்குறேன்னா தான் நமக்கு இனிஷியல் குவாரண்டைன் தேவை.
ம். ம்.
இது வந்து ஆல் இன் ஆல் அவுட் சிஸ்டம்ங்கிற வச்சு இது குவாரண்டைன் ஷெட்டும் இதுதான், நெக்ஸ்ட் ஷெட்டும் இதுதான் அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து நம்ம வந்ததுலேருந்து என்ன பண்ணுறேங்கிற ஒன்று ஒன்றா டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து காலையில் அஞ்சு மணிக்கு, அதாவது பதிமூணாந்தேதி காலைல அஞ்சு மணிக்கு ஆடு வந்துச்சு.
ம்.
ஆடு வந்தோடனே எல்லா ஆடையும் உள்ளே கொண்டு வந்து விட்டுட்டு விட்டமின் டானிக் ஃபஸ்ட்டு வச்சேன். ஒரு ஆட்டுக்கு வந்து பத்து எம்எல் கனெக்ட் பண்ணி ஐம்பது ஆட்டுக்கு அரை லிட்டரு விட்டமின் டானிக் வந்து வாட்டரோட இது பண்ணி வாட்டர் ட்ரேயில் இது பண்ணிட்டேன்.
ஓகே.
இப்போ வந்து இந்த விட்டமின் டானிக் வச்ச வாசி என்னன்னா, ஆடு வந்து இந்த டேஸ்ட்டுக்கு சீக்கிரம் நல்லா தண்ணி குடிச்சிச்சு.
ஓகே.
இந்த தண்ணி குடித்த வாசி என்னன்னா அதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் ரெக்கவரி கிடச்சிச்சு. இந்த விட்டமின் டானிக் வந்து நம்ம மல்டி பர்பஸாக யூஸ் பண்ணுறோம்.
ம். ம்.
மெயினாக வந்து ஸ்ட்ரெஸ் ரெக்கவரிக்காக யூஸ் பண்ணுறோம்.
ஓகே. ஆரிவனோட.
ஆரிவனோட விட்டமின் எயிட் ப்ளக்ஸ்னு விட்டமின் டானிக் இது. இது வந்து உங்களுக்கு ரோஸ் கலரில் இருக்கும்,
ஓகே. என்ன ஸ்ட்ராபெரி?
ஒரு மாதிரி நல்ல ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில் ரோஸ் கலரில் இருக்கும்.
ஓகே. ஆடு நல்லா விரும்பி குடிங்க.
நீங்கள் பார்த்தீங்க, ஆமாம், நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். ஃபஸ்ட்டு வாட்டரில் ஒரு ஆட்டுக்கு பத்து எம்எல் கனெக்ட் பண்ணி ஐம்பது ஆட்டுக்கு வந்து அரை லிட்டர் விட்டமின் டானிக் எடுத்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. அது கொடுத்த வசதி என்னன்னா அந்த ட்ராவலோட ரெக்கவரி, இனிஷியல் ரெக்கவரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிடச்சிச்சு.
என்ன ஆமாம், வந்து காலைல வந்தோடனே ரொம்ப டயர்டாக ஆடுங்க வந்தோடனே எல்லாமே படுத்துருச்சு.
உங்களால் பா உங்களால் பார்க்க முடிஞ்சுச்சு அது. ம்.
அதுக்கப்புறம் வந்து என்னன்னா இந்த வாட்டரை குடித்ததுக்கப்புறம் அந்த ரெக்கவரி நம்ம கொஞ்சம் அப்சர்வேஷன் பண்ணுறோம். ஆடு ஆடு எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குது, போக்குவரத்து, அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் ப்ளஸ் வந்து அது நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது, இன்டீரியர் ஃபேக்டர்ஸ். அதை நோட் பண்ணுறப்போ வந்து ஸ்ட்ரெஸ் ரெக்கவரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு.
ஓகே.
அதுக்கப்புறம் என்னென்னா இதில் வந்து ஒரு இருபதுக்கு மேலே வந்து பால் குடிக்கிற குட்டி இருக்குது. நான் உங்களுக்கு தனியாக எடுத்து காமிக்கிறேன் பால் குடிக்கிற குட்டி வந்து.
ஓகே.
அதுக்காக நாங்கள் என்ன பண்ணோம்னா அறிவனோட milk replacer
okay.
milk replacer வந்து இப்போ வாட்டரோட மிக்ஸ் பண்ணி விட்டோம்.
ம்.
இது வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் என்ன பண்ணோம்னா அதே கணக்கு தான், ஒரு ஆட்டுக்கு இனிஷியலாக பத்து எம்எல் பத்து எம்எல்னு இதை மிக்ஸ் பண்ணி வாட்டரோட மிக்ஸ் பண்ணி ஃபீடர் ட்ரேலே ஊற்றி விட்டோம்.
ம். ஓகே.
ஆடு வந்து சாதாரணமாக தண்ணி குடிக்கிறப்பே மில்க் ரீப்ளேசரையும் சேர்த்து எடுத்தது.
ஓகே.
இது மாதிரி எடுக்கிறப்ப வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் என்னன்னா அதுக்கு இனிஷியலான எனர்ஜி கிடச்சிருது.
ம்.
அதாவது ட்ராவல் பண்ணி வர்றது, அதாவது இப்போ என்னன்னா இப்போ நம்ம ஃபீடு போட்டோம்னா உடனே எடுக்க போகிறது கிடையாது. ஏன்னா அதுக்கு வந்து புதுசாக இருக்கும், ப்ராக்டிஸ் ஆகணும்.
கண்டிப்பாக.
அது மாதிரி இருக்கிறப்ப ஆடு எடுத்தோடனே ரொம்ப இளைக்காமல் இருக்கிறதுக்காக இந்த அறிவனோட மில்க் ரீப்ளேசர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இல்லை, இது ஓப்பன் பண்ணோடனே அந்த ஒரு ஃப்ளேவர் வருது ரொம்ப.
ஆமாம், உங்களுக்கு வந்து இதெல்லாம் தண்ணியில் கலந்து வைக்கிறப்ப வந்து ஆடு உடனே விரும்பி எடுத்து சாப்பிட்ரும்.
ம். ம். ம்.
ஏன்னா அந்த தண்ணி குடிக்கிறதே கொஞ்சம் கூட சாப்பிடணும். இது வந்து என்ன கான்செப்ட்னா, ஆளை இல்லாத பூவுக்கு இழுப்பம்பூ சக்கரைன்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம். ம்.
தாய்ப்பால் இல்லாததுக்கு ஒரு ஒரு மாற்று மாதிரி ஒரு மில்க் ரீப்ளேசர்னு.
மாற்று.
அதாவது கா அன்னைக்கு வந்து பத்து மணிக்கு ஒரு வாட்டி வச்சேன், மூணு மணிக்கு ஒரு வாட்டி வச்சேன். அது மாதிரி வைக்கிறப்ப வந்து என்னன்னா தீவனம் பழகிறதுக்கு முன்னாடி ஆடு ரொம்ப இளைக்கிறத மினிமைஸ் ஆக்குது.
ம். ம். ம்.
இது வந்து இது வரைக்கும் கண்டினியூஸாக வச்சுக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி ஒரு மூணு கிலோ முடிஞ்சிச்சு. இப்போ வந்து அடுத்த மூணு கிலோ பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
Okay. Okay.
இது மாதிரி கொடுக்குறப்ப வந்து என்னன்னா ஆடு வந்த வெயிட்டுக்கு கீழே போகல.
ம்.
புரியுதுங்களா? இப்போ வந்து என்னன்னா பதினஞ்சு கிலோவில் ஆடு எடுத்து வருவாங்க. அது வந்து தனியாக ஃபீடு சாப்பிடாம இருந்துட்டு வந்து வெயிட் வந்து டீக்ரேட் ஆகிடுது.
ம். ம்.
பதினாலு கிலோ பதிமூணு கிலோன்னு போகுது, குறைஞ்சி தான் ஏறும்.
குறைஞ்சி தான் ஏறும்.
இப்போ வந்து நம்ம என்ன சக்ஸஸ் பண்ணியிருக்கோம்னா இந்த மில்க் ரீப்ளேசர் இருக்கிற வாசி வெயிட்டை குறைய விடாமல் மேனேஜ் பண்ணியாச்சு.
ஓகே.
அதாவது பதிமூணு கிலோவில் வந்துச்சுன்னா பதிமூணு கிலோலேயே மூணு நாள் மெயின்டைன் பண்ணியாச்சு.
ஓகே. அப்படி பார்க்கும் பொழுது இந்த சின்ன குட்டிங்கெல்லாம் எடுத்துட்டு வரும்போது இந்த மில்க் ரிப்பர்ஸ் பெரிய இம்பாக்ட் கொடுக்கும்.
சீரியஸாக இதோட இம்பேக்ட் வந்து ரொம்ப பெருசு. என்ன ரீசனுக்காகனா ஆடுங்க வந்து இழைச்சிடுச்சுன்னா ஏறுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும்.
ம். ம்.
ஆடுங்களை வந்து இளைக்க விடாமல் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த மில்க் ரீப்ளேசரோட இம்பேக்ட் வந்து ரொம்ப ஹையான இம்பேக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா சேம் டே ஈவினிங்கே ஆடுங்க எல்லாத்துக்கும் லிவர் டானிக் வந்து அஞ்சு அஞ்சு எம்எல் போட்டு விட்டாச்சு.
ஓகே.
என்ன ரீசன்னா அந்த அஞ்சு அஞ்சு எம்எல் இண்டிவிஜுவலாக வந்து ட்ரன்ச்சரில் போட்டு விட்டாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து விட்டமின் டானிக் இது எல்லாமே வந்து தண்ணியில் தான் மிக்ஸ் பண்ணி வச்சோம். ஆனால் லிவர் டானிக் மட்டும் டே ஒன்று வந்து எல்லாத்துக்கும் ட்ரன்ச்சரில் வச்சு விட்டாச்சு. என்ன ரீசன்னா இப்போ ட்ரன்ச்சரில் லிவர் டானிக் கொடுக்குறப்ப எல்லாத்துக்குமே போய் சேர்ந்துடும். லிவர் டானிக் கொடுத்தா பசிக்கும்.
அதனால ஆடு வந்து இருக்கிறத சாப்பிட ஆரம்பிச்சிடும். அது வந்து ஆடுங்களை வந்து ஈஸியாக வந்து இருக்கிற ஃபீடுக்கு பழக்கிறதுக்கு டே ஒன்று வந்து லிவர் டானிக் கொடுக்குறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ட்ரிக்காக இருக்குது.
ம் ம்
அதுக்கப்புறம் டே டூ வந்து ஒரு ஒரு ஆட்டுக்காக லைட்டாக சளி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதனால வந்து என்ன பண்ணோம்னா டே ஒன்று வந்து எந்த ஆன்டிபயோட்டிக்கும் கொடுக்கல. டே டூ வந்து இந்த என்ட்ரோஃப்ளாக்சின் வந்து இண்டிவிஜுவலாக ஃபஸ்ட்டு வந்து எல்லா ஆட்டும் கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து டே டூ ஈவினிங்கும் டே த்ரீ மார்னிங்கும் வந்து வாட்டரில் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தோம். டே டூ ஈவினிங்கும் டே த்ரீ மார்னிங்கும் வந்து வாட்டரில் வந்து ஒரு பத்து லிட்டருக்கு ஒரு முடி அப்படிங்கிற ஒரு கணக்கில் வந்து கணக்கு பண்ணி வச்சோம். அப்படி வைக்கிறப்போ வந்து ஆடுங்களுக்கு வந்து சளி ஓரளவுக்கு நல்லா சரியாயிடுச்சு. ப்ளஸ் வந்து இந்த ட்ராவல் இந்த சப்ளிமெண்ட்ஸும் இந்த ஆன்டிபயோட்டிக்கும் கொடுத்த வாசி ட்ராவல் ஸ்ட்ரெஸ்லாம் போயிட்டு கிட்டத்தட்ட மூணு நாள்லேயே இங்கேயே இருந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா ஃபீடு சாப்பிட ஆரம்பிச்சிச்சு.
ஓகே, நல்லா அடாப்ட் ஆகிடுச்சு.
போடுற ஃபீடு வந்து ஃபுல்லாக சாப்பிட ஆரம்பிச்சிச்சு.
Okay okay. இது அணியில் வேறு என்னெல்லாம் கொடுப்பீங்க?
ப்ரோ இப்போதைக்கு இதுதான் கொடுத்துருவோம்.
ம்
நாலு சப்ளிமெண்ட்ஸ் தான், நாலு தான் யூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்
நாம் நாங்கள் இன்னும் டிவார்மிங்கும் வேக்சினேஷனும் பண்ணலை.
ம்
அது நான் பண்ணுறப்ப வந்து என்ன மெடிசன் கொடுத்தா நல்லாயிருக்கும், என்ன எதுக்கு வந்து எவ்வளோ ரிசல்ட் இருக்குது, அது எல்லாமே கிளியராக சொல்கிறேன்.
இப்போ ஃபீடு வந்து நம்ம ஃபீடு தான் கொடுத்துட்ருக்கோமா?
ஆமாம் ப்ரோ, பியரோட ஆர்ஜிஎஃப் தான் கொடுத்துட்ருக்கோம்.
ம்
ஆனால் நான் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் சைலேஜ் யூஸ் பண்ணுவேன்.
ம் ம் ம்
அப்போ நான் சொல்லிடுறேன், இது வந்து ரொம்ப சின்ன குட்டிங்க.
ம் ம்
அதனால் இந்த குட்டிங்களுக்கு வந்து ஒன்லி பிஆரோட ஆர்ஜிஎஃப் பெல்லட் மட்டும் கொடுத்தா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கழிசல் வரும்.
ம்
அதனால் ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் சைலேஜ் யூஸ் பண்ணேன். நீங்கள் மூணாவது நாள் வந்து சைலேஜ் கிடையாது, ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக நம்ம ஃபீடுக்கு மாற்றியாச்சு.
ஓகே, பழகிடுச்சிங்களா இப்போ? அது இல்லாமல் நீங்கள் பெல்லட்டாக போட்டுருக்கீங்க.
ஆ பழகிடுச்சு. ஆமாம், காலைல ஒம்பது மணிக்கு ஃபீடு போட்டேன்.
ம்
மணி பதினொன்று ஆகுது. நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு மிச்சம் இருக்குன்ட்டு.
ம் ம்
கிட்டத்தட்ட நாற்பத்தி அஞ்சு குட்டி இதில் இருக்குது. இதுக்கு கணக்குப்படி பதினோரு கிலோ பதினோரு கிலோ போட்டேன்.
ம்
ஒரு ஒன்று ஒன்றரை கிலோ தான் இருக்குது. ஓரளவுக்கு எல்லாம் சாப்பிட்டுச்சு.
இதை இப்போ நீங்கள் சைலேஜ் யூஸ் பண்ணி சொன்னீங்க. எவ்வளோ சைலேஜ், எவ்வளோ ஃபீடு, எவ்வளோ மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்க? அது இல்லாமல் இப்போ சில பேர் எடுத்திருப்பாங்க, அவங்கள்ட்ட சின்ன குட்டிங்களும் இருக்கும். அப்போ சைலேஜ் கண்டிப்பாக அவசியமா?
அப்படி இல்லை பிரதர், என்கிட்ட சைலேஜ் இருந்த வாசி அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ம்
ஆக்சுவலி இது ஆர்என்டிங்கிற வாசி கம்ப்ளீட்டாக நம்ம கோட்டோட ஹெல்த்தையும் இனிஷியலாக பார்க்கணுங்கிற வாசி சைலேஜ் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ம்
ரெண்டு நாளைக்கு மட்டும் fifty percentage silage fifty percentage ஃபீடுன்னு கொடுத்தேன். ஏன்னா இதுங்க வந்து அது இது வரைக்கும் கான்சன்ட்ரேட்டாக சாப்பிட்ருக்காது.
ம்
டே ஒன்னே வந்து ஃபுல் கான்சன்ட்ரேட் கொடுத்தோம்னா வயிறு கொஞ்சம் இதாகிக்கும்.
ஓகே, ஏன்னா இது பன்னெண்டு கிலோ பத்து கிலோலாம் இருக்க வாசி நீங்கள் கொடுத்தீங்க.
ஆமாம்,
இதே ஒரு பதினஞ்சு பதினாறுலாம் இருந்தால் அது கூட தேவையில்லை.
அது இவ்வளோ கொடுக்கலாம். அதுக்குமே வந்து டே ஒன்லேருந்து அறநூறு கிராம் ஃபீடிங் போட்டுறக்கூடாது.
Okay okay.
ரெண்டு மூணு நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணோம்.
ம் ம்
ஸ்டார்டிங்கில் வந்து இரநூறு கிராம், மறுநாள் வந்து முந்நூறு கிராம் அப்படின்னு கொடுத்தோம்னா அந்த பேலன்ஸ் வந்து அந்த வயிற்றை ஃபில் பண்ணுறதுக்கு ஃபில்லர்ஸ் ஏதாவது கொடுக்கணும்.
ம்
ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மட்டும் நீங்கள் என் இப்போ ஃபிஃப்டீன் கேஜியாக இருந்தாலும் அதான் ஒரு பெஸ்ட்டு மெத்தட்.
ஓகே.
ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு கொஞ்சம் ஃபில்லர்ஸ் யூஸ் பண்ணணும். அந்த நான் ஃபில்லர்ஸாக சைலேஜ் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ம்
இந்த சைலேஜ் இருக்கிற ஆமாம், அந்த ஒரு த்ரீ டேஸ் தான்.
ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் பண்ணும்போது ஈஸியாக அடாப்ட் ஆகும் வயிறு.
த்ரீ டேஸ்க்கு அப்புறம் கம்ப்ளீட்டாக நம்ம பெல்லட்டுக்கு மாறிக்கலாம்.
ம் ம்
நம்ம பெல்லட்டுக்கு மாறினதுக்கப்புறம் இப்போ எல்லாத்துக்குமே பெல்லட் தான் போட்டிருக்கேன். பாருங்கள், எல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் எந்த இஷ்யூ இல்லாமல் இருக்குது. ஓரளவுக்கு ஃபுல்லாகவும் சாப்பிட்டுடுச்சு.
ஓகே.
இப்போ நீங்கள் என்னதான் ஒரு குவான்டிட்டி இவ்வளோ தான் வைக்கணும்னு சொன்னாலும் சில பேருக்கு அதை கால்குலேட் கால்குலேட் பண்ண தெரியாது ப்ராப்பராக. நீங்கள் எப்படி பண்ணி போடுறீங்க? அதே மாதிரி ஃபீடர் ட்ரெயின்லாம் கீழே வச்சுருக்கீங்க, ஃப்ளோர்லேயே வச்சுருக்கீங்க. இது வந்து ஏன்னா அது ஏறி குதிக்கும், தட்டி விடும். நீங்கள் எப்படி அதை மெயின்டைன் பண்ணுறீங்க?
இப்போ கால்குலேஷனை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்போ வந்து ஆவரேஜாக பதிமூணு கிலோ இருக்குது.
ம்.
ஆவரேஜாக பதிமூணு கிலோன்றப்ப நீங்கள் வந்து ஒரு கிலோவுக்கு நாற்பது கிராம் சொல்கிறீங்க. பத்து கிலோவுக்கு நானூறு கிராம், மூணு கிலோவுக்கு நூற்றி இருபது கிராம், ஐநூற்றி இருபது கிராம் தான் ஒரு நாளைக்கு இதுக்கு ஃபீடு. இதுதான் கால்குலேஷன் சிம்பிள்.
ம் ம்
இப்போ வந்து ஐநூற்றி இருபது கிராம் இன்ட்டு ஃபிஃப்டீன் போடுறப்ப உங்களுக்கு இருபத்தி ஆறு கிலோ சம்திங் வரும்.
ம் ம்
அதனால வந்து ஆவரேஜாக இருபத்தி ஆறு கிலோன்னு எடுத்துக்கினா காலைல பதிமூணு கிலோ, சாயங்காலம் பதிமூணு கிலோ வெயிட் வச்சு தான் போடுறேன்.
ம்
ஒரு ஒரு வாட்டி கரெக்டாக திராசு வச்சுருக்கேன், கரெக்டாக வந்து வெயிட் வச்சு தான் போடுறேன்.
ம்
அது நான் வேணாலும் உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன்.
ஓகே. அதே மாதிரி இப்போ ஒரு சில ஆடு கூட சாப்பிடும், ஒரு சில ஆடு கம்மியாக சாப்பிடும். அதனால ஒன்றும் இஷ்யூ இல்லையா?
இஷ்யூ இல்லை பிரதர். ஆக்சுவலி அந்த ஆடுங்க வந்து மேக்ஸிமம் ஃபோர் பர்சன்டேஜுக்கு அப்புறம் அதுங்களால் எடுக்க முடியாது.
எப்படி இருந்தாலும் ஆவரேஜ் சாப்பிட்ருங்க.
அது ஆவரேஜ் சாப்பிட்ரும். அது உங்களுக்கு ஃப்ரீ ஸ்பேஸ் வைக்கிற இது இருக்கும்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தரையில் வச்சிருந்ததை கேட்டீங்க.
ம்
நியூலி டெவலப்டு ஃபார்ம் க்ரோஸ் இன்னும் இன்ஃப்ராவில் பேலன்ஸ் இருக்குது.
ம்
வெல்டரை கூப்பிட்ருக்கேன், வரல. இதை வந்து நாங்கள் ரைஸ் பண்ணிடுவோம்.
ஓகே.
இப்போதைக்கு இனிஷியலாக ஆப்ஷன் இல்லாத வச்சு தரையில் வச்சுருக்கோம். இதை நாங்கள் ரைஸ் பண்ணிடுவோம்.
ம் ஓகே. அது மாதிரி வச்சுக்கிட்டா நல்லது.
ஆமாம், மேலே ரைஸ் பண்ணிடுவோம்.
இப்போ இந்த சைட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். அதே மாதிரி லிக்கு பார்த்தீங்கன்னா சென்டரில் கட்டாமல் ஓரமாக கட்டுறீங்க, அது என்ன பர்பஸ், அதை பற்றி சொல்லுங்கள்.
பிரதர், பார்ட்டிஷனுங்கிறது ரொம்ப மேண்டேட்ரி பிரதர்.
ம்
இப்போ வந்து நான் இன்றைக்கி எல்லா ஆட்டுக்கும் வேக்சின் போட போகிறேன், மருந்து போட போகிறேன்னா நான் வந்து வெளியில் விட்டுட்டு பிடிச்சிட்டு இருக்க முடியாது.
ம்
இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா எல்லா ஆட்டையும் ஒரு ஷெட்டுக்குள்ளே அடைச்சிருவேன்.
ஓகே. ம்
ஷெட்டுக்குள்ளே அடைச்சிட்டு மெடிசன் போட்டுட்டு போட்டுட்டு இந்தண்டை விட்டுரும்.
ஓகே. எது போட்டிருக்கோம் எது போடலங்க.
எது போட்டிருக்கோம் போடல, எல்லா ஆட்டுக்கும் அவசியம் போடணும் அப்படிங்கிற ரீசன்னால அந்த இதுக்காக நான் பார்ட்டிஷன் வச்சுருக்கேன் ஒன்று.
ம்
இன்னொன்று, இந்த லிக்கை ஏன் இங்கே கட்டியிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சென்ட்ரல் இது பண்ணோம்னா ஆடிக்கிட்டே இருக்கும், ஆடால் நக்க முடியாது.
ம் ஓகே.
அதனால இப்படி இது பண்ணுறப்ப ஒரு கார்னரில் போய் இதானுங்கிற வச்சு ஈஸியாக நக்கிரும்.
ம் ஓகே.
ஆடுங்க வந்து இப்போ தான் லிக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. இது ஒரு ஒன்று டு ரெண்டு மாதம் வரைக்கும் வரும். பார்ட்டிஷனோட இன்னொரு மேஜரான அட்வான்டேஜ் என்னன்னா, ஃப்ளாக்குன்றக்கப்ப கண்டிப்பாக வந்து டிசீஸுங்கிறது இருக்க தான் செய்யும்.
ம் ம்
இப்போ வந்து அந்த ஆடுங்களுக்கு வந்து கொஞ்சம் அதில் இருக்கிற ஆடுங்க வந்து ஒன்று ரொம்ப சின்ன சைஸாக இருக்குது, ஒன்று சளியாக இருக்குது.
ஓகே.
அது அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சின்ன சைஸாக இருக்கிற ஆடுங்க வந்து அவ்வளோ ஈஸியாக ஃபீடுக்கும் பழகலை.
ம் ம்
அதனால வந்து ஆடு வந்து ஒரு டல் ஆகுது. அதனால நான் என்ன பண்ணேன்னா, இப்போ அந்த ஆடுங்களை பிரித்து அதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு.
ம் ஓகே.
மீன்ஸ் இந்த எந்தெந்த ஆடுக்கெல்லாம் என்ட்ரோஃப்ளாக்சின் போடணும், எந்தெந்த ஆட்டுக்கெல்லாம் இது பண்ணணும், அது அந்த ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு ஒன்று.
ம் ம்
இன்னொன்று வந்து என்னன்னா, அந்த ஆடுங்களுக்கு கொஞ்சோண்டு க்ரீன்ஸும் கொடுப்பேன்.
ஓகே.
எந்த ஆடுங்களுக்குன்னா தேவை, எந்தெந்த ஆடுங்களுக்கு தேவை இருக்கோ அதுக்கு மட்டும் க்ரீன்ஸும் கொஞ்சோண்டு கொடுப்பேன்.
ஓகே.
மற்ற இந்த ஆடுங்களுக்கெல்லாம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்குலாம் க்ரீன்ஸ் கிடையாது.
ஓகே. அதை மட்டும் நம்ம தனியாக வச்சு மானிட்டர் பண்ண ஈஸியாக இருக்கும்.
கொஞ்சம் ஆமாம், அந்த மானிட்டர் மிஸ் பண்ணிட்டோம்னா மார்ட்டாலிட்டி வரும்.
ம் ஓகே. ஸோ இதெல்லாம் அவசியம் நம்ம பண்ணியாகணும்.
ஆமாம், ஆக்சுவலி வீக்ஸை டெவலப் பண்ணுறதுல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும்.
சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம கொஞ்சம் அல்பப்பட்டு நம்ம விட்டோம்னா அது பெரிய.
இப்போ அந்த ஆடுங்க இந்த ஃப்ளாக்குள்ளே இருந்துச்சுன்னா எந்த ஆடுக்கு ஃபால்ட்டுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே நம்மளால முடியாது.
ம். ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
ஃப்ளாக்குள்ளே இருக்கிறப்ப இது பண்ணால், இப்போ வந்து நான் காலைல மார்னிங் ஃபீடு பண்ணுறப்ப என்ன பண்ணுவேன்னா எல்லா ஆடுங்களையும் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஏதாவது ஒரு ஆடு சரியாக சாப்பிடல, இல்லை ஏதோ ஒரு ஆடு டவுட்டாக இருக்குன்னா நான் தூக்கி இந்த செக்ஷனில் போட்டுருவேன், அப்சர்வேஷன் செக்ஷனில் போட்டுருவேன்.
ம். ஓகே. ம்.
அந்த ஆடுங்க வந்து அந்த ஆடுங்களுக்குமே எதுக்குமே டிசீஸ் கிடையாது.
ம்.
கொஞ்சம் சளி இருக்குது, சின்ன குட்டியாக இருக்குது, அது மாதிரி சின்ன சின்ன ஃபால்ட்டு தான் இருக்குது. அந்த ஆடுங்களை வந்து நான் கீனாக பார்க்குறப்ப இப்போ வந்து ஒரு ஆடுக்கு வந்து சளி கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு இது பண்ணலன்னா என்ட்ரோஃப்ளாக்சின் சிரப் மட்டும் போகாது, இன்ஜெக்ஷன் போட்டாகணும். இப்போ என்ட்ரோ இன்ஜெக்ஷனோ மெலாக்சிகம் இன்ஜெக்ஷனோ ஓடிசி ஏதோ ஒன்று நம்ம இன்ஜெக்ஷன் கொடுக்கணும். அது மாதிரி இன்ஜெக்ஷன் கொடுத்துட்டு ஈஸியாக ரெக்கவரிக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் நான் அந்த மாதிரி பார்ட்டிஷன் வச்சேன்.
ஓ! இப்போ நம்மளோட சப்ளிமெண்ட்ஸ் பற்றி, ஃபீடு பற்றி சொன்னீங்க. இதோட அடுத்தது என்ன மாதிரி அப்டேட்ஸ் இருக்கு கிடைக்கும் நம்மள்ட்ட?
கரெக்டாக ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி நம்ம பிஆரோட ஆர்ஜிஎஃப் ப்ளஸ் வந்து சப்ளிமெண்ட்ஸோட ஹெல்ப்னால எவ்வளோ மேக்ஸிமம் வெயிட் கெயின் அட்டைன் பண்ணலாம் அப்படிங்கிறத மந்த்லி ஒரு மூணு வீடியோவாக சீரியஸாக பார்த்துருவோம்.
ம். ம். இதனில வேற என்ன மாதிரி அப்டேட்லாம் பண்ணிருக்கீங்க இப்போ?
பிரதர், இப்போ ஆப்ரேஷன் ஹண்ட்ரட்னு ஒரு கேம்பெயின் ஒன்று ரன் பண்ணோம் பிரதர்.
ம்.
அதாவது என்னென்னா நூறு ஆடுக்கு மேலே வளர்க்கணும், என்கிட்ட வளர்க்குறதுக்கான சோர்ஸ் இருக்குது, ஆனால் எனக்கு நாலேஜ் கம்மியாக இருக்குது அப்படிங்கிற நினைக்கிறவங்களுக்கு மாதத்துக்கு ஒரு சர்டன் நம்பர் ஆஃப் பீப்புள்ஸை ஷூட் பண்ண செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு சின்ன இன்டர்வியூ மாதிரி வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள பண்ணையாளர்களாக ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம்பெயின் இருக்குது பிரதர்.
ம். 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 ஓகே.
அதை பற்றி டீட்டெயில் வீடியோ வந்து ஃபியூச்சரில் வரும். அது ஜஸ்ட் ஒரு glimpse of the operation hundred brother. O P ஹண்ட்ரடுங்கிற நேமில் புதுசாக ஆப்ரேஷன் மாதிரி லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஃப்ரெஷராக வரவங்க ஃப்ரம் ஸ்க்ராட்ச்லேருந்து அவங்களுக்கு அதை எப்படி நம்ம வந்து கைடன்ஸ் கொடுப்போம்.
ஆமாம்
அதே மாதிரி இன்டர்மீடியேட்டில் பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்களா?
ஆமாம் பிரதர். ஆக்சுவலி சிம்பிள் என்னென்னா இந்த இண்டஸ்ட்ரி ரைஸ் பண்ணுறதுக்கு என்னென்னா above hundred hundred or above hundred யாரெல்லாம் ஆடு வளர்க்க போகிறோமோ அவங்களுக்கு நம்மளோட சப்போர்ட், அதாவது ஒரு கன்சல்டிங் மாதிரி ப்ளஸ் வந்து பர்ச்சேஸ் சேல்ஸ் ப்ளஸ் வந்து எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது இன்சைட்ஸ் மீன்ஸ், அதாவது என்னென்ன கோடை கிராக் பண்ணோம்னா பிஸ்னஸில் சக்சீட் ஆகலாம், அது எல்லாமே வந்து டீட்டெயிலாக சொல்ல போகிறோம்.
ம். ஓகே. இது ஒரு கம்ப்ளீட் வீடியோ தனியாக வருது.
ஆமாம் பிரதர், ஃப்யூச்சரில் வரும். ஜஸ்ட் ஒரு கிளிம்ஸ் ஆஃப்.
ஓகே.